பெயர் இருக்கின்ற காரணம், அண்ணாமலை என்கின்ற பெயரின் காரணமாக என்னுடைய பாட்டனாருடைய பெயர் அண்ணாமலை. அவர் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு வந்து அடிக்கடி போகக்கூடிய ஒரு மனிதர். சிவபெருமான் மீது ஒரு பெரிய காதல், அவருக்கு பெரிய பக்தி. அதன் காரணமாக அண்ணாமலை என்கின்ற பெயரை வந்து எனக்கு சூட்டியிருக்கிறாங்க. அது கொஞ்சம் எங்களுடைய கம்யூனிட்டியோ அல்லது நான் இருக்கக்கூடிய பகுதியோ, இந்த கொங்கு பகுதியில் அண்ணாமலை என்கின்ற பெயர் கொஞ்சம் அரிது. ரொம்ப சிவபக்தர்களாக இருந்தால் அண்ணாமலை வைப்பாங்க, பொதுவான பேர் கிடையாது. அது காரைக்குடி நகரத்தார் சமுதாயத்தில் அது ஒரு பொதுவான பெயர். அது ஒரு சுகமான ஒரு அனுபவமா எனக்கு இருக்கும். அந்த கான்வர்சேஷன் பேசுறது ஒரு சின்ன கியூரியாசிட்டியை டெவலப் பண்ணுச்சு. இந்த சமுதாயத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான எண்ணிக்கை, ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. வெரி வெரி லெஸ் நம்பர். இன்னைக்கு ஒரு அப்ராக்சிமேட்லி 1 லட்சம் பேர் இருக்கலாம். குறைவான எண்ணிக்கை இருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா வலிமை, ஒரு பொருளாதார வலிமை, எக்கனாமிக் வலிமை வந்து பெரிய ஒரு பேசக்கூடிய ஸ்ட்ரென்த் உங்ககிட்ட இருக்கு. அது என்ன அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்வம் தூண்ட ஆரம்பித்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிச்சேன். குறிப்பாக அந்த 9 நகரத்திலிருந்து எப்படி வந்தாங்க, அந்த 9 கோவில்கள் சோழ பேரரசு காலத்திலிருந்து எப்படி பாண்டிய நாட்டிற்கு வந்த பொழுது அரசாங்கத்தை அவங்க கேட்டது 9 கோயில்கள் மட்டும். அந்த 9 கோயில்கள் நகரமாக மாறிச்சு, சுத்தி இருக்க ஆரம்பிச்சாங்க. பின்னால மறுபடியும் அது 96 வில்லேஜஸ், 96 கிராமத்திற்கு நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. சவுத் வரைக்கும் வர ஆரம்பிச்சாங்க. எப்படி கொஞ்சம் கொஞ்சமா, ரொம்ப ஆச்சரியம் பாருங்க. ஆரம்பத்துல நம்முடைய பிரிட்டிஷ் காலத்துல வந்து 1896 சென்சஸ் ரெக்கார்ட்ல வந்து வெறும் 10,000 பேர் தான் தங்களை வந்து நகரத்தார் சமுதாயமா அறிமுகப்படுத்திக்கிறாங்க. ஒன்லி 10,000 1896. அது 1951 50,000 அடையாளப்படுத்திக்கிறாங்க. ஸோ 10,000 இருந்து 1896 50,000 அறிமுகப்படுத்திக்கிறாங்க. இன்னைக்கு அப்ராக்சிமேட்லி ஒரு 1 லட்சம், உங்களுக்கு நம்பர் பெட்டரா தெரியும். அப்படி இருந்தும் கூட இந்த கம்யூனிட்டியினுடைய பலம், ஸ்ட்ரென்த், அவங்களுடைய பேச்சு, அவங்க செய்யக்கூடிய வேலையெல்லாம் அந்த நம்பர்ஸை தாண்டி ஒரு புலிப்பாய்ச்சலாக அவங்களுடைய வேலை இருக்கு. அதுக்கு ஒரு பெரிய சரித்திரம் இந்தியா முழுவதுமே. எப்ப வந்து பர்மா எப்ப ஓபன் ஆச்சோ அந்த கண்ட்ரி ட்ரேடிங்க்கு, முதல்ல ரிஸ்க் எடுத்து அங்க போனது நகரத்தார் சமுதாயம். பர்மாக்கு போனாங்க, மியான்மர், அங்கிருந்து சிங்கப்பூர், மலேசியா, அதன் பிறகு இலங்கை ஒரு பெரிய ஒரு ஆதிக்கமா இருந்தாங்க. கடல் கடந்து எப்படி சோழ பேரரசு தைரியமா ஒரு ஒரு ஊருக்கு போக ஆரம்பிச்சாங்களோ, நகரத்தார் சமுதாயம் கூட எக்ஸ்ட்ரானரி ரிஸ்க் டேக்கிங் அபிலிட்டி. எவ்வளவோ கம்யூனிட்டி இருந்தாலும் கூட ஒரு கம்யூனிட்டி பயங்கரமா ரிஸ்க் டேக்கிங் அபிலிட்டியோடு தமிழ்நாட்டுக்குள்ள சாம்ராஜ்யங்கள் மாறி இருந்தாங்க. கடல் தாண்டி போனாங்க, புது புது ஊர்ல போய் கோல வச்சு ஆரம்பித்தாங்க. இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நகரத்தாரை பத்தி இவ்வளவு பெருமையா நம்ம பேசுறோம். ஆனா ஒரு காலகட்டத்துல மெட்ராஸ் பிரசிடென்சில அவங்களுக்கு வலிமை அந்த அளவுக்கு பெருசா இல்லை. 1930 காலகட்டத்தை சரித்திரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது நகரத்தார் சமுதாயத்தினுடைய மொத்த ஒர்க்கிங் கேபிட்டல் அப்ராக்சிமேட்லி 120 crore. அந்த 120 crore எவ்வளவு ஒர்க்கிங் கேபிட்டல் மெட்ராஸ் பிரசிடென்சிக்குள்ள பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவு. காரணம், உங்களுடைய banking system was a threat to the British presidency. இந்த பிரிட்டிஷ்கெல்லாம் சிம்ம சொப்பனமா அவங்க பேங்கிங் சிஸ்டம் இருந்துச்சு. இந்த ட்ரையல் பேலன்ஸ் மெத்தடா இருக்கட்டும், ரியல் டைம் இங்கிருந்து ஒரு மியான்மரா இருந்தா கூட இந்த ஊர்ல வந்து நாங்க ஒரு பணத்தை கொடுக்கும்போது மியான்மர்ல அதை அப்டேட் பண்ணுவீங்க, அங்க கூப்பிட்டு அப்டேட் பண்ணுவீங்க. ஸோ பிரிட்டிஷ்னுடைய பேங்கிங் சிஸ்டமுக்கு வந்து நகரத்தாரனுடைய பேரலல் பேங்கிங் சிஸ்டம் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துறதுனால சென்னை பிரசிடென்சிக்குள்ள பெருசா உங்களை அவங்க அலோவ் பண்ணவே இல்லை, இருக்கவே கூடாதுன்னு ரொம்ப முயற்சி எடுத்தாங்க. அதனாலதான் 19ஆம் நூற்றாண்டுடைய ஆரம்ப காலத்துல கேல்கட்டால 120 firms registered in the name of Nagarathar. Chettiar அப்படிங்கிற புனை பேர்ல 120 ஃபர்ம் கேல்கட்டால 19ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்துல இருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி ஆரம்பிக்கிறோம். முதல் முதலாக ஒரு மலபார் மில் இங்க வருது, textile mill floated by Rao Bahadur Somasundaram Chettiar 1888. So Binny company, Harvey company, Stainson கம்பெனிக்கெல்லாம் ஒரு போட்டியா இருக்கிறாங்க. அதன் பிறகு அந்த கவர்மெண்டுடைய கெசட் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு கெசட் ரெக்கார்டு எடுத்து பார்க்கும் பொழுது மேஜர் மில்ஸ் எல்லாம் எந்தெந்த காலகட்டத்தில் கொண்டு வர்றோம். 1888 Malabar spinning mill, Somasundara Chettiar அவங்க மலபார் ரீஜன்ல. கோயம்புத்தூர்ல காளீஸ்வரா மில், திவான் பகதூர் சோமசுந்தரம் செட்டியார் 1906. Chidambaram Vinayagar mill, formerly Kovilpatti mill 1910 Vairavan Chettiar. திரும்ப மெட்ராஸ்ல சோமசுந்தரம் மில் மறுபடியும் ஃபார்மர்லி ARARSM mill. திரும்ப 1921 மேஜர் மில்ஸ் எல்லாம் மீனாட்சி மில் தியாகராஜ் செட்டியார் அவங்க, Mahalakshmi mill Madurai 1925. So கவர்மெண்டுடைய கெசட் ரெக்கார்டு எடுத்து பார்க்கும் பொழுது வெரி கிளியரா ஒரு டாக்குமெண்ட் செய்ய முடியும் எப்படி நகரத்தார் சமுதாயம் ஒரு ஆதிக்க சமுதாயமா குறிப்பாக சென்னை பிரசிடென்சிக்குள்ள மாற ஆரம்பிச்சாங்க, ஸ்பின்னிங் மில் கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா இரண்டு விஷயங்கள் அவர்களுக்கு எப்பவுமே பெயர் போனது உங்களுக்கு தெரியாது இல்லை, இருந்தும் இந்த சமுதாயத்துல சார்ந்து பேசும் பொழுது இரண்டு விஷயத்தை வெளியே வைக்கணும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி, செகண்ட் உங்களுடைய இன்டெகிரிட்டி. இந்த ரெண்டு ரொம்ப முக்கியம். அது ரெண்டுமே உங்களுடைய சமுதாயத்துக்கு ரத்தத்துல கூட பிறந்தது. இன்டெகிரிட்டி, நேர்மை சமுதாயத்தோட ரத்தத்தில் இருக்கக்கூடியது. ரெண்டாவது இன்டெகிரிட்டி, ரெண்டாவது உங்களுடைய ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி. இரண்டும் சேரும் பொழுது ஸ்கை is the limit. உலகம் முழுவதும் ஆதிக்கம் பண்ண ஆரம்பிச்சிங்க, கோலோச்ச ஆரம்பிச்சிங்க. பெரிய பெரிய நிறுவனங்கள் 10,000 crore, 20,000 crore, 60,000 crore பெருமானமான நிறுவனங்களை எல்லாம் நீங்க உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. குறிப்பா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில நகரத்தார் சமுதாயத்தினுடைய வளர்ச்சி என்பது மாபெரும் ஒரு வளர்ச்சி. ஆன்மீகத்து பக்கம் போனீங்கன்னா அங்கேயும் கூட குறைவில்லை, ஏகப்பட்ட கோவில்கள், பெரிய கோயில்கள் கட்டி கொடுத்திருக்கிறீங்க. நகரத்தார் சமுதாயம் எப்போதுமே ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் சமுதாயம். அவங்க சமுதாயமே ஒரு ஆன்மீகத்தோடு கலந்திருக்கக்கூடிய சமுதாயம். காசி கோயிலுக்கு இன்னைக்கு போகும் பொழுது, நாங்கெல்லாம் போயிருந்த பொழுது கூட எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. 5 கால பூஜையில 3 கால பூஜை நம்முடைய நகரத்தார் சமுதாயத்துக்கான பூஜை. ஒரு காலத்துல 5 உங்க கையில தான் இருந்தது. நேபாள் அரசர் வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக அவருக்கு விட்டு கொடுத்தீங்க, ஒரு கால பூஜை நீங்க பண்ணிக்க அப்படின்னு. அது எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. நம்முடைய தமிழ் சமுதாயம் அங்க போய் கோல் வச்சுறாங்க. காசியாக இருந்தாலும் கூட 3 கால பூஜை நம்மளது. 1813 இன்று வரை தொடர்ச்சியா பாருங்க, 210 வருஷம் இன்றைக்கு வரைக்கும் காசி கோவில்ல நடக்கக்கூடிய பூஜை பொருட்களை நகரத்தார் சமுதாயம் கொடுக்குறாங்க. 210 ஆண்டுகள் தாண்டி இன்னைக்கு வரைக்கும் காசி கோயிலுடைய பூஜை பொருட்கள் நீங்க கொடுக்குறீங்க. அதெல்லாம் தாண்டி அங்க இருக்கக்கூடிய அன்னபூர்ணி கோயிலாக இருக்கட்டும், அதற்கும் பூஜை பொருளை வந்து 210 ஆண்டுகளாக தொடர்ந்து சமுதாயம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. 1893 காசி விசாலாட்சி கோவிலை கட்டியதும் கூட நகரத்தார் சமுதாயம். இதெல்லாம் பெரிய ஒரு சரித்திரங்க. இது எல்லாருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக நான் பேசுறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த வீடியோ எல்லாம் வெளியே போகும்போது பார்ப்பவர்களுக்கும் தெரிய வேண்டும் எப்படிப்பட்ட சமுதாயம் நம்ம கிட்ட இருக்காங்க. தமிழ் சமுதாயத்துல எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் கூட அவருடைய பலம் எவ்வளவு பெரியது, அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், குறிப்பா வாணிகமாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தினுடைய இந்த நிகழ்வுக்கு வந்து பங்கேற்பதிலே நாங்கள் பெருமை அடைகின்றோம். அது ரொம்ப முக்கியங்க ஐயா, ரொம்ப நாங்கள் பெருமை அடைகிறோம். ஏன்னா அந்த ரிஸ்க் டேக்கிங் ஸ்பிரிட் இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவைப்படுது. இன்னைக்கு இந்தியாவுக்கு அது தேவை. என்னைக்கு வந்து உங்களுடைய மூதாதையர்களுக்கு இருந்த அந்த ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவை. குறிப்பாக எல்லா இளைஞர்களுக்கும் தேவை. குறிப்பாக நகரத்தார் சமுதாயத்துக்குள்ள அது தேவை. நான் வரும்பொழுது நம்முடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய தலைவர்கள்ட்ட கேட்பேன், இன்னைக்கு செகண்ட், தேர்ட், ஃபோர்த் ஜெனரேஷன் என்ன பண்றாங்க? எல்லாம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிட்டாங்க, பெரிய பெரிய நிறுவனத்துல வேலை பார்க்கறாங்க, சிஇஓ ஆயிட்டாங்க, சிடிஓ ஆயிட்டாங்க, சிஓ ஆயிட்டாங்க அப்படின்னு பேச்சு வருதோ தவிர ஒரு ஃபோர்த் ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஆண்டர்பிரினர்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் குறைவா இருக்கு. அது வந்து உங்களுக்குள்ளேயே ஒரு காஸ் ஆஃப் கன்சர்ன். அதை வந்து பெரிய லெவல்ல பண்ணணும் அப்படின்னு நீங்க எல்லாம் யோசிக்கிறீங்க. நெக்ஸ்ட் ஜெனரேஷனும் பிசினஸ்குள்ள வரணும். ஏன்னா நகரத்தார் சமுதாயம் உங்களுடைய பெரிய மோட்டோவே வந்து வேலை வாய்ப்பை நாம் உருவாக்க வேண்டும் என்பதில் தெளிவா இருக்கிறீங்க. We should be job givers and not job seekers என்பதில் நீங்க ஆண்டாண்டு காலமாக தெளிவா இருக்கிறீங்க. நாம் வேலை கொடுக்க வேண்டும், வேலைக்காக எங்கேயும் செல்லக்கூடாது. இது இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவைப்படுது. காரணம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வழித்தடத்தை பாருங்க. 10 ஆண்டு காலம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு காலத்தை நம்ம பார்த்திருக்கோம். 2014 to 24 இது ஒரு ஆரம்பம் தானே. 2047 வரைக்கும் ஒரு பெரிய கனவு வச்சிருக்கார். 2047 நம்ம எங்க இருக்கணும்? ஏன்னா சில நாடுகளுக்கு சில நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. 1980 இந்த வாய்ப்பு இல்லை, 1990 வாய்ப்பு இல்லை, 2024 இந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. 2024 நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. காரணம், ஒரு அருமையான நாடு, நல்ல மக்கள் தொகை, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்ட்ரி, உலக நாடுகள் வரைபடத்துல ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றோம். எக்கனாமிக் பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு நாடு, குரோத் ஸ்டோரி இருக்கக்கூடிய நாடு, இதெல்லாம் அமைஞ்சு வரணுங்க. ஸ்டேபிள் பொலிட்டிக்கல் சிஸ்டம், ஸ்டேபிளா இன்னைக்கு அரசியல் நம்ம நாட்டுல இருக்கு. ஒரு ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் லீடர் நம்முடைய நரேந்திர மோடி அவங்க இருக்கிறார். இது பாத்தீங்கன்னா ஒரு நாடு டேக் ஆஃபுக்கு தேவையானது எல்லாமே இருக்கு. ஒரு குதிரை வேகமா ஓடணும்னா அச்சாணி சரியா இருக்கணும், குதிரை வண்டி சரியா இருக்கணும், குதிரை சரியா இருக்கணும், குதிரைக்கு போற கடிவாளம் சரியா இருக்கணும், குதிரையை ஓட்டுற ஆள் சரியா இருக்கணும். இது எல்லாம் சரியா இருக்கும் போது தான் குதிரைனால ஓட முடியும். சில நேரம் பாத்தீங்கன்னா குதிரை நல்லா இருக்கும், வண்டி நல்லா இருக்காது. குதிரையை வண்டி நல்லா இருக்கும், கடிவாளம் நல்லா இருக்காது. இதெல்லாம் சரியா இருப்பாங்க, வண்டி ஓட்டுறவங்க சரியா இருக்க மாட்டாங்க. சோ ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் வரும். ஆனா இன்னைக்கு நம்முடைய நாட்டுல எல்லோரும் சரியாக இருக்கக்கூடிய ஒரு பக்குவத்துல நம்முடைய நாடு இருக்கு, பருவத்துல இருக்கும். சோ இதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது நம் எல்லோருடைய ஆசை. இன்னைக்கு நாம சராசரியா ஒரு 3.9 ட்ரில்லியன் டாலர், 4 ட்ரில்லியன் டாலர் நம்ம தொட்டுட்டோம், ஆல்மோஸ்ட் தொட்டுக்கிட்டு இருக்கோம். ஜப்பானை இன்னும் ஒரு ஆண்டு காலத்தில் நம்ம பிடித்து விடுவோம், நம்ம ஜப்பானை ஓவர்டேக் பண்ணிடுவோம்.
அதன் பிறகு நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நாடு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. அதை வந்து 2028க்குள்ள நம்ம ஓவர்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடு. ஒரு 7 ட்ரில்லியன் 8 ட்ரில்லியன் வந்து நிற்போம். 2030 முடியும் பொழுது ஒரு 7-8 ட்ரில்லியன் டாலர் நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா கூட அதன் பிறகு நாம் எடுக்கக்கூடிய அந்த பயணம் வந்து ரொம்ப கடுமையான பயணம், அவ்வளவு எளிதான பயணம் கிடையாது. இன்னைக்கு நமக்கு பெரிய மிடில் கிளாஸ் சர்ஜ் இருக்கு. ஆல்மோஸ்ட் யூரோப்பினுடைய மொத்த மக்கள் தொகை இந்தியாவுடைய மிடில் கிளாஸ்னுடைய பாப்புலேஷன். ஸோ அதனால நமக்கு ரீச் ஆயிடுவோம். சைனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம 4 ட்ரில்லியன் இருக்கும்போது சைனா 17 ட்ரில்லியன் இருக்கான், அமெரிக்கா 34 ட்ரில்லியன் இன்னைக்கு இருக்காங்க. ஸோ நாம அமெரிக்காவுடைய சைனாவுடைய குரோத்தை பாருங்க, இன்னைக்கு அவங்கள ஓவர்டேக் பண்ணணும். 2047க்குள்ள நம்ம ஒரு 57-60 ட்ரில்லியன் வரும்பொழுது நம்ம பிடிச்சிருவோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் மாற்றி யோசிக்க வேண்டிய கட்டாயம் நம்முடைய இளைஞர்களுக்கு இருக்கு. எல்லாத்தையும் மாற்றி யோசிக்கணும். ஒரு குரோத் ஸ்டோரிக்குள்ள அந்த நாட்டை கொண்டு போகணும். ஆண்டர்பிரினர்ஸ் நிறைய நமக்கு வேணும், நிறைய யூனிகார்ன்ஸ் நமக்கு வேணும், நிறைய வேலை வாய்ப்பை உருவாக்கணும், இன்னோவேஷனுக்குள்ள போகணும். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை பாருங்க சார். இன்னைக்கு ஒரு சின்ன ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சமீபத்தில் நான் படிச்சேங்க. ஒரு சின்ன விஷயம், ஒரு நாடு எப்படி முன்னேறுது அப்படின்னு ஒரு சின்ன விஷயம், அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஒரு சிப், நம்ம எல்லாத்துக்கும் கையிலையும் செல்போன் இருக்கு sir. We all have a cellphone. Apple நிறைய பேர் வச்சிருக்கோம். இது எல்லாமே நம்ம வந்து ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம வச்சிருக்கோம். 12, 13, 14, 15 எல்லாம். இது வந்து பாத்தீங்கன்னா 1940 காலகட்டத்தில் வேர்ல்டு வார் 2க்கு ஜஸ்ட் முன்னாடி சிப் அப்படிங்கிறத பேச ஆரம்பிச்சான். ஒரு டிரான்சிஸ்டர் வேணும், அதை வந்து நாம ஒரு இடத்துல எச் பண்ணணும், அதன் மூலமா கால்குலேஷன் இது பண்ணலாம். அது மாதிரி பாத்தீங்கன்னா வேர்ல்டு வார் 2 அப்பவே வந்து செய்ய முடியல. இரண்டாம் உலக போறப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல தான் அடிஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாமே கோடு பிரேக் பண்ற கூட கோடு பிரேக்கிங் மட்டும் ஒரு மிஷின் வச்சிருந்தாங்க. அதன் பிறகு 2 டிரான்சிஸ்டர் வச்சா பெருசு அப்படின்னு வந்துச்சு. அதாவது ஒரு சிப்புக்குள்ள 2 டிரான்சிஸ்டர் வச்சீங்கன்னா பெருசு. இன்னைக்கு 2024 ஆப்பிளினுடைய லேட்டஸ்ட் போன்ல 13.8 பில்லியன் டிரான்சிஸ்டர்ஸ் ஒரு சிப்ல வச்சிருக்கோம். 13.8 பில்லியன். அங்கெங்க இருக்கு, இங்கெங்க இருக்கு, யோசிச்சு பாருங்க. இந்த 70 ஆண்டு காலத்துல எந்த நாடுகள்லாம் இன்னோவேஷனை பிடிச்சிட்டாங்களோ அந்த நாடுகள்லாம் முன்னேறிட்டாங்க. அது இந்த சிப்பினுடைய ஸ்டோரி இன்னும் ஃபேசினேட்டிங். இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய TSMCன்னு ஒரு கம்பெனி தைவான்ல, தைவான் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஒரு company, 90% of high end chips ஒரே ஒரு நிறுவனம் செய்யறாங்க. Only one company manufactures 90% of chips, high end chips. 50% உலகத்தினுடைய சிப்பு பார்த்தீங்கன்னா தைவான் மேனுஃபேக்சர் பண்றாங்க. எல்லாருக்கும் சிப் வேணும். சிப் இல்லாம நம்ம வேற இருக்க முடியாது. Everything is control by chip. Computer, எங்க இருக்கக்கூடிய சிந்தசைசர், என்னுடைய செல்போன், வாட்சஸ் எல்லாமே சிப். எனக்கு 50% one country is dominate. யோசிச்சு பாருங்க. அதுல 90% ஹை எண்ட் சிப் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் டாமினேட் பண்றாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கு அந்த நிறுவனம் தேவை.
ஸோ இன்னைக்கு நம்முடைய திங்கிங் என்னன்னாங்க, we need high end innovative companies. ஏன்னா நீங்க 60 ட்ரில்லியன்லாம் போகணும், நம்முடைய தலைமுறையில ஏழை என்கின்ற ஒரு ஜாதி இல்லாம நம்ம பண்ணிடணும். ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நம்மளோட நாடு பார்க்க வேண்டும் என்றால் we need high end high performing innovative companies. ஒரு இன்னோவேஷன்ல இந்த நாட்டை உயர்த்தக்கூடிய ஒரு கம்பெனியா இருக்கும். நிவிடியா மாதிரி கம்பெனி எடுத்துங்க, எனக்கு $3 trillion market capitalisation. இந்தியாவுடைய டோட்டல் நம்முடைய இதே வந்து 3.9 ட்ரில்லியன். ஒரு நிவிடியா மாதிரி ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா 3 ட்ரில்லியனை தொட்டிருக்காங்க. என்ன பண்றாங்க? கேமிங் சாஃப்ட்வேர்ஸ், அதுக்கு தேவையான ஹை எண்ட் எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் நிவிடியா மாதிரி ஒரு இன்னோவேஷன், கூகுள், ஆல்பபெட் மாதிரி. இன்னைக்கு நாம் எல்லோரும் எதிர்பார்ப்பது அடுத்து வரக்கூடிய 25 ஆண்டுகள்ல நம்முடைய நாட்டிலிருந்து நாம் இது போன்ற நிறுவனத்தை உருவாக்க போகின்றோம் என்பதில் நம்ம தெளிவாக இருக்கின்றோம். அந்த நிறுவனத்திற்காக இவ்வளவு வேலை செய்யணும். நேற்று இதே நேரத்தில் ஐஐடி சென்னையில காலையில ஒரு நிகழ்வு. ஒரு தம்பி ஒருத்தர் ரீசெண்டா பாஸ் ஆன பையன், அவர் லண்டன் பிசினஸ் ஸ்கூல்ல MBA கிடைக்குது. அந்த தம்பி, அவர் பேர் சுரேஷ், அவர் பேர். உடனே மாஸ்டர் டைரக்டரை போய் பார்க்கிறார், ப்ரொஃபசர் காமக்கோட்டியை. சார், எனக்கு லண்டன் பிசினஸ் ஸ்கூல்ல கிடைச்சிருச்சு, நான் MBA படிக்க போறேன் சார். அந்த ப்ரொஃபசர் என்ன சொல்றாரு, தம்பி நீ MBA London business ஸ்கூல்ல படிச்சு என்ன ஆக போறேன்? இல்லைங்க, சீட்டு கிடைச்சிருக்கு, ஐஐடியில BE முடிச்சுட்டு அங்க போறேன். நீ MBA படிச்சுட்டு என்ன பண்ணுவ? ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி ட்ரேடர் HFT மாறுவ, ஒரு பெரிய நிறுவனத்திற்கு HFT trading பண்ணுவ, உனக்கு சம்பளம் ஒரு 5 கோடி 10 கோடி 20 கோடி 50 கோடி வருஷத்துக்கு கொடுப்பாங்க. அதுக்காகத்தான் நீ ஐஐடியில படிச்சேன்னு ஒரு முறை யோசிச்சு பாருன்னு. இந்த பையனுக்கு அது யாரோ பொறி தட்டின மாதிரி ஆயிப்போச்சு. என்னடா அது டைரக்டர் இப்படி சொல்றாரு, நமக்கு லண்டன் பிசினஸ் ஸ்கூல்ல MBA சீட்டு கிடைச்சும் டைரக்டர் அப்படி கேட்டாரு. அந்த தம்பி நம்ம அலுவலகத்துக்கு வந்தார் சமீபத்தில். இந்த மாதிரி எதாச்சியான ஒரு மீட்டிங், நான் இந்த மாதிரி லண்டன் போலீங்க, ஐஐடிலேயே 2 வருஷம் நான் ரிசர்ச் பார்க்கல ஒரு நிறுவனத்தை நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ரொம்ப சந்தோஷம் தம்பி, நீங்க கண்டிப்பா ஆரம்பிங்க. நான் நிறுவனத்தை ஆரம்பிக்கிறப்ப நீங்க ஐஐடி வரணுங்கண்ணா, நீங்க எல்லாம் வந்து அந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கிற நாள் வரணும்னா சொன்னபடி நேற்று நாங்க போயிருந்தோம். அந்த ஐஐடிக்குள்ள போனதுக்கு அப்புறம் தாங்க நமக்கு தெரிஞ்சது என்ன மாதிரி ஒரு விஷன் நம்ம இந்தியன் யூனிவர்சிட்டிஸ் இன்னைக்கு நடக்குது அப்படி. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம சொல்றோம் இதெல்லாம் வேண்டும் என்று சொல்கின்றோம், இன்னொரு பக்கம் நம்ம பசங்க எவ்வளவு பிரமாதமான வேலைகள் செய்யறாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு நம்முடைய ஐஐடி மெட்ராஸ் மட்டுமே ஹைப்பர் லூப் அப்படின்னு நம்ம சொல்றோம், அடுத்த கட்ட டெக்னாலஜி ஹைப்பர் லூப்ல வண்டி போகணும். உலகத்துல பாத்தீங்கன்னா அந்த ஹைப்பர் லூப் டெஸ்ட் பெட் நெவாடால இருக்கு, அமெரிக்கால ஒரு 500 மீட்டர் ட்ராக்ல டெஸ்ட் பெட் ஓட்டுறாங்க. இன்னைக்கு ஐஐடி சென்னை ஏசியாவுடைய முதல் டெஸ்ட் பெட்டை ரெடி பண்ணிட்டாங்க. டிஸ்கவரி வில்லேஜ்ல 422 மீட்டர். அதுல 2025 பிப்ரவரியில ட்ரையல் பண்ண போறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் வந்து காட்டுங்க அப்படிங்கிறாங்க. ஹை எண்ட் இன்னோவேஷன் 20 ஆண்டுகள் கழித்து என்ன வேண்டும் அப்படிங்கறது இன்னைக்கு யோசிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ல போறாங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயம் பாருங்க, அக்னிகுல்ங்கிற கம்பெனி கேள்விப்பட்டிருப்பீங்க. அக்னிகுல் ரீசெண்டா 72 மணி நேரத்துல 3 ராக்கெட் செய்யறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ராக்கெட்டுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு ராக்கெட்டுக்கு அவ்வளவு R&D பண்ணி மெட்டீரியல் சயின்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணீங்க, ஒரு ராக்கெட் செய்யறதுக்கு அவ்வளவு நேரம் ஆகும். 3D பிரிண்டிங்ல 72 hours 3 rockets. முதல் ராக்கெட் அக்னிக்குள் லான்ச் பண்ணி மேல போயிடுச்சுங்க. சக்சஸ்ஃபுல் லான்ச், 6th அட்டம்ப்ட்ல லான்ச் பண்ணி மேல கொண்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அக்னிக்குள் என்ன சொல்றாங்க? ஐஐடி மெட்ராஸோடைய ரிசர்ச் பார்க்ல வந்திருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் என்ன சொல்றாங்க? நாங்க நெக்ஸ்ட் ராக்கெட்டை லான்ச் பண்ணும் பொழுது உலகத்திலேயே we will do a launch cost at 1/3 அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு ஆண்டுக்கு உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்துல 20,000 சேட்டலைட் லான்ச் பண்ணணும். We need 20,000 satellites in a year. Replacement பண்ணணும், சேட்டலைட் வான் அவுட் ஆயிருக்கும் ரீப்ளேஸ் பண்ணணும், டெலிகம்யூனிகேஷன் சேட்டலைட் ஒரு பெரிய கங்காலமரேஷன் உருவாக்கணும். இன்னைக்கு சராசரியாக 20,000 சேட்டலைட் ஒரு ஆண்டுக்கு இந்த உலகத்துல வேற வேற பண்ணிட்டே இருக்கணும். பிரெஞ்சு கயானால, ISROல, ஸ்ரீஹரிகோட்டால மாத்தி மாத்தி லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பசங்க அதுக்குள்ள போறாங்க. எவ்வளவு பெரிய மார்க்கெட், பில்லியன் டாலர் மார்க்கெட். அதுக்குள்ள அக்னிக்குள் 3D printed engine, அதுல 1/3 ஆஃப் லான்ச் காஸ்ட் நம்ம இந்தியால பண்றோம். பசங்க அவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க. இது போன்ற பல பயனியரிங் ஒரு பக்கம் நடக்குது. அகடமிக்ஸ் பாத்தீங்கன்னா எப்போதும் இல்லாத அளவுக்கு அந்த நாலேஜை சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துறான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம இளைஞர்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை பாக்குறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரதம மந்திரி அவர்கள் டெல்லியில சொன்னாங்க, the youth of this country don't want to do incremental thinking. சின்ன சின்னதா திங்க் பண்ண அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, பெருசா திங்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, எக்ஸ்போனன்ஷியலா திங்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதற்காக தங்களுடைய வாழ்க்கையை கொடுக்க நினைக்கிறாங்க. அப்படின்னு அது நமக்கு வேணும். That is Nagarathar spirit. இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவை, விக்ஷித் பாரத்துக்கு தேவை, 2047 வளர்ச்சி அடைந்த பாரதத்துக்கு தேவை நகரத்தாருடைய ஸ்பிரிட். நகரத்தாருடைய ஸ்பிரிட் இன்னைக்கு எல்லாருக்கும் வரணும். ரிஸ்க் டேக்கிங், கடல் கடந்து போவோம், அங்க என்ன நடக்கும் தெரியாது, துணிஞ்சு போவோம். அங்க போய் நமக்கு இன்டெகிரிட்டி இருக்கு, நேர்மை இருக்கு, உழைப்பு இருக்கு, அதை வச்சு நம்ம தப்பிச்சிருவோம், அதை வைத்து ஒரு பெரிய பொருளாதாரத்தை உருவாக்குவோம் அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு எல்லோருக்கும் வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. காரணம், இந்தியாவுக்கு அது தேவை. நமக்கு இன்னைக்கு வந்து இல்லாட்டி நீங்க 60 ட்ரில்லியன்ல க்ரோ ஆக முடியாது சார். 8 trillion to 60 trillion நீங்க க்ரோ ஆகணும்னா இன்னோவேஷன்ல மட்டும்தான் இந்த நாடு க்ரோ ஆக முடியும். 60 ட்ரில்லியன்.